நிஜமாவே சோழனுக்கு அறிவு இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு எபிசோட்லாம் தெளிவாக தெரியுது. ஆனால் அவர் வந்து எனக்கு இப்படி தான் நடந்துக்க தெரியும், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னா இந்த கேரக்டர் அப்படி தான் வடிவமைச்சிருக்காங்க. இப்படி நடந்துக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கிறது உண்மை. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்க மற்றவங்களோட சேர்ந்து பார்க்கும்பொழுது இந்த கதாபாத்திரம் ஒரு மாதிரி துருத்திக்கிட்டு ஒரு மாதிரி எரிச்சல் தர கதாபாத்திரமாக இருக்குங்கிறதும் உண்மை. ஸோ இந்த நேற்று இப்போ இவங்கள்ட்ட நிலா கிட்ட கொஞ்சம் ஒரு ஹாஷாக ஒருத்தர் பேசினார்ல ஆஃபீஸில், அவர் வந்து ஒரு ஆளே ஒரு மாதிரி முசுடு மாதிரி தான் காமிக்கிறாங்க. பக்கத்தில் ஒருத்தர் வந்து சிக்கன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நான் நீ கிருத்திகை சாப்பிட மாட்டேன்னு தெரியாதா, ஏன் ஒரு நிற்கிற, தள்ளி போயா முதல்ல அப்படின்னு கத்துறாரு. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இப்போ சோழன் கால் பண்ணி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது சோழன் இப்போ நிலா வந்து அந்த திவ்யா அண்ட் ராகவ் ரெண்டு பேரும் கூட தான் சாப்பிட்றாங்க. அந்த இவரும் வந்துட்டார், பாஸாக இருக்க முன்னாடி செடியனா இருந்த விகாஸ் அவர்களும் இங்கே வந்துட்டார். வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, அந்த சாலட் சாப்பிடுங்க, அதான் நல்லது, ரைஸ் கம்மி பண்ணிக்கோங்கலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போவே கரெக்டாக சோழன் கால் பண்ணிடுறாரு. எப்படி போகுது, என்ன நடக்குது அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கும் போதே கரெக்டாக அங்கே அந்த ஆள் வந்து க்ளீன் பண்ணிருக்க பையன் பாவம் தெரியாமல் வந்து தட்டி விட அந்த சிக்கன் வந்து சிக்கன் இருந்த அந்த ஒரு இது வந்து லைட்டாக ஒரு மேலே பட்டுருது அந்த ஆள் மேலே. உடனே அந்த ஆள் எந்திச்சு நின்று கியாமியா கியாமியா கியாமியான்னு கத்த, முருகன் என்ன கோவப்படுறீங்க, எது கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க அப்படின்னு வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ராகவ் போய் பேசுகிறாரு. அதுக்குள்ளார வந்து அறிவில்லையா, என்ன நடந்துட்டு இருக்க, நீ எல்லாம் என்ன வேலை செய்கிற அப்படின்னு கத்துனதை பார்த்து நிலாவை தான் கத்திட்டாரு போலன்னு இப்போ சோழன் முடிவு பண்ணிட்டு நேராக கிளம்பி ஆஃபீஸ்க்கே போயிடுறாரு. உள்ளார போயிட்டு எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கேட்க, அதுக்கு முன்னாடி தான் அந்த ராகவ் வந்து அந்த ஆள் கிட்டக்க நீ பண்ணது தப்புப்பா, இவ்வளோ கோவப்பட்டுருக்கூடாது, அதே மாதிரி தம்பி நீயும் வந்து சாப்பிடும் போது க்ளீன் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்குவமாக ரொம்ப நல்லவராக காமிக்கிறாங்க வேற. ஸோ இப்போ சோழன் நேராக ஆஃபீஸ்க்கே வந்துட்டு அந்த நிலாவை பார்க்கணும் அப்படின்னு கிளம்பி போய், நிலா உங்களை யார் திட்டினா சொல்லுங்க, எந்த ஆளுன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க, கொஞ்சம் வாங்க கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாரும் என்ன Nila, what is this what is திஸ்னா முதல்ல வீட்டுக்கு போங்க தயவு செஞ்சுன்னு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி நடக்காது, என் ரிலேட்டிவ் தான், வீட்டுக்கு நான் என் வீட்டில் வந்து நான் வேலைக்கு போகிறது பிடிக்கல, அதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் சமாளிக்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்கன்னு வேற சொல்ல உங்களுக்கு ரொம்ப அவமானமாக கூனி குறுகி போயிடுது. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு நடுவில் வந்து வானதி வேற கடையிலே வந்துட்டு கடையிலே உட்காந்துக்கிறாங்க. என் வண்டி சரியா இல்லை, நீ தானே இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டில் ட்ராப் பண்ணுங்கிறாங்க, கட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க, அதை எல்லாரும் பார்க்குறாங்கன்னு அதெல்லாம் ஒரு போர்ஷன் வேற காமிக்கிறாங்க. ஸோ வானதியோட கதாபாத்திரத்தையும் கொஞ்சம் வித்தியாசமான கதாபாத்திரமாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நைட்டு பஸ்ஸில் கூட்டத்தோட கூட்டமாக இப்போ வந்து நிலா இறங்கி பல்லவன்ட்ட பேசிகிட்டே நடந்து வர உடனே வந்து பஸ் ரொம்ப கூட்டமாக தான் இருக்குல்ல அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து என்ன வேலைக்கு தான் போறியா, வீடு கட்டுறியா அப்படின்னா இந்த வீட்டை கூட வாங்கி கொடுங்க, இந்த வீட்டை கூட கட்டி விடுறேன் அப்படின்னு வந்து நிலா வந்து அவங்கள்ட்டலாம் நல்லா பேசுகிறாங்க. நடேசன்ட்ட பல்லவன்ட்ட உள்ள சேரன்ட்டையும் நல்லா பேசுகிறாங்க. பேசிட்டு மோங்கல் வீட்டெலாம் வரும்பொழுது இப்போ சோழன் வந்துட்டார். வந்து என்ன பயந்துட்டாங்களா எல்லாரும் நான் காட்டினதில் அப்படிங்கும்போது அறிவு இருக்கா உங்களுக்கு, அறிவு இருக்கா, கொஞ்சமாக அறிவு இருக்கா அப்படின்னா வந்து என்னங்க சும்மா சமாளிக்கிறீங்களா, அந்த ஆள் உங்களை தான் திட்டினா, நான் அதெல்லாம் அனுமதிக்கவே மாட்டேன், உங்களுக்கு வேலை முக்கியம் தான், இருந்தாலும் நான் இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படிங்க. நீ யாரையும் அலோவ் பண்ணுறதுன்னு கத்திட்டாங்க. யோ நில்லியா அப்படின்ட்டு, வெக்கமா இல்லை உனக்கு, அறிவு இல்லை உனக்கு, வேலை செய்கிற இடத்துல வந்து இப்படி பண்ணுற, உனக்கு யார் யார் ரைட்ஸ் கொடுத்தா, என்னையே இருந்தாலும் திட்டினா கூட வந்து யார் அதை கேட்க நீ யாரையா, அந்த ஆள் என்னை திட்டவே இல்லை நான் சொல்கிறேன், அதையும் நம்ப மாட்டேற, அங்கே வந்து வேகமாக பிரச்சனை பண்ணுற, ஒவ்வொருத்தன்ட்டையா போய் நான் கெஞ்சி சாரி கேட்க வேண்டியது இருக்குது, இதுக்காக நான் சென்னைக்கு வந்தேன், இந்த வேலைக்காக தான் நான் வந்தேன், இந்த மாதிரி தேவையில்லாத அட்வான்டேஜ் எடுத்துக்கிற வேலை வச்சுக்காதுன்னு கண்டமணி திட்டி விட்டுறாங்க. நியாயமான விஷயம். இதெல்லாம் வெளில இருந்து வேற நடேசனும் பார்க்குறாரு, அவரும் சந்தோஷப்படுறாரு நிலா திட்டுறது.
இதுக்கு நடுவில் வந்து அப்படியே இடிஞ்சு போய் சோழன் உட்காந்துருக்கேன். அப்போ பாண்டியன் அங்கே வந்தவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாங்கன்னா, இவன் இப்படி தான் ஹீரோ மாதிரி வந்து நடந்துக்கிறான்னு பண்ணுறான், சினிமா பார்த்து கெட்டு போயிருக்கான், அறிவில்லாதவன் அப்படின்னு உடனே கோவமாகி இருக்க கோவத்தெல்லாம் போய் இவரை போய் அடிச்சிட்டாரு. பாண்டியனை போய் சோழன் அடிக்க, இது பிரச்சனையாவ, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, எல்லாரும் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கத்திட்டே வெளில வந்துடுறாரு. வெளில வந்தால் நடேசனும் வந்து பாட்டு கேட்டுட்டு இருந்தால் பாட்டை அவர் ஆஃப் பண்ணி விட நடேசன் உடனே கோவமாகி, டேய் ஒரு பொண்ணுட்டு எப்படி நடந்துக்கணும்னு முதல்ல உனக்கு தெரியணும்டா, என்ன மாதிரி இதாக நடந்துகிட்டு இருக்க நீ, அவள் இப்படி 4 மாதம் ஆயிடுச்சு வந்து, அவள் இப்படி பேசுகிறா பேச நீ விட்டுட்டு இருக்க அப்படின்னா வந்து அது காரணம் அவளை போய் அடிக்கிறதோ திட்டுறணுங்கிறது இல்லை, அவள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலன்னு உனக்கு தெரியணும், புரியணும். நீ பண்ணுறலாம் கிறுக்குத்தனமாக இருக்குன்னா இங்கேயும் கோவம் வருது இருக்கு. ஏன்னா என்ன அடிக்க போறியா என்ன அடிக்க போறியான்னு கேட்குறாரு. எல்லா இடத்துலையுமே சோழனுக்கு புரியல. சோழன் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருப்பி திருப்பி எனக்கு அவளை யாரும் அப்படி சொன்னது எனக்கு பிடிக்கல, நான் வந்து அதெல்லாம் யோசிக்கல, ஆஃபீஸ் அது இதெல்லாம் யோசிக்கல அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி மூளையை கழட்டி வச்சு நடந்துக்கிறதான் ஹீரோயிசம்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்தணும். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு அதுக்கு வந்து பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு திட்டுவாங்கன்னா வந்து என்ன நான் உங்களுக்காக தான் பண்ணேன் அப்படின்னா உன்னை பண்ண சொன்னேன் நான் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமாக தான் அவர் இருக்காருங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மனோகர் மாதிரியே இவரும் கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்காரு. இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுற ஒருத்தர்கிட்ட எதுக்கு அங்கிருந்து தப்பிச்சு இங்கே மாட்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது? மாறுவாரா? இதுக்கு நல்ல ராகவ வேறு ரொம்ப நல்லவராக காமிக்கிறாங்கிறத பற்றி கருத்தை சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.